வணக்கம் மாணவர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இன்றைக்கு இந்த காணொளி மூலமாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏழாம் வகுப்பு தமிழ் இயல் நான்குக்கான கவிதை பேழை கவின்மிகு கப்பல். கப்பல் அப்படின்னாலே அழகு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த கவின்மிகு கப்பல் அது எப்படி செல்லுகிறது, கடலில் எப்படி செல்லுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய அழகை வந்து விவரித்து தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ அதனுடைய அறிமுக பகுதியை நம்ம பார்க்கலாம். கடலும் கப்பலும் கண்ணுக்கு விருந்தாக காட்சியளிப்பவை. அலைவீசும் கடலில் அசைந்தாடி செல்லும் கப்பலை காண உள்ளம் உவகையில் துள்ளும். அச்சம் தரும் கடலில் அஞ்சாது கப்பலோட்டியவர் நம் தமிழர். காற்றின் துணை கொண்டு கப்பலை செலுத்திய நம் முன்னோரின் திறத்தை சங்க பாடலின் வழி அறிவோமா? அதாவது கடலும் சரி கப்பலும் சரி, கடலை பார்க்குறதுக்கே அழகு. கடலை வந்து எத்தனை தடவை நம்ம திரும்ப திரும்ப பார்த்தாலும் அதை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும். அந்த அளவுக்கு கடலினுடைய அழகை வந்து சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அழகு மிகுந்தது கடல். அதில் அந்த கப்பல் செல்லக்கூடிய அழகு இன்னும் அழகாக காட்சியளிக்கும். கப்பல் அப்படின்னா அது பார்க்குறதுக்கே அவ்வளோ வியப்பாக இருக்கும். அந்த அளவுக்கு கப்பல் வடிவமைக்கப்பட்டிருக்கும். அந்த கடலில் அந்த கப்பல் செல்லக்கூடிய அழகை பார்க்குறதுக்கு அவ்வளவு கண்ணுக்கு வந்து விருந்தாக காட்சியளிக்கும். அலை வீசும் கடலில் வந்து அசைந்தாடி செல்லும் கப்பலை காண உள்ளம் வந்து உவகையில் துள்ளும். அதாவது அதை பார்க்கும்போது நம்மளுடைய உள்ளமே மகிழ்ச்சியினால் துள்ளும். அச்சம் தரும். கடலில் வந்து பார்க்குறதுக்கு அழகாக தான் இருக்கும். ஆனால் அதில் இருக்கக்கூடிய அலைகள் பெரிதாக எழும்பும்போது அது வந்து அச்சம் தரக்கூடியதாக இருக்கும். புயல் சமயத்துலலாம் அந்த அலைகள் வந்து மேலாக எழும்பி வரும். அதை பார்க்கும்போது அச்சமாகவும் இருக்கும். ஆனால் அந்த கப்பல் அந்த கடலில் அப்படியே துள்ளக்கூடிய அந்த அலைகள்லையும் நாம் அந்த கப்பலை வந்து அழகாக ஓட்டி சாதனை படைத்தவர்கள் நம்முடைய தமிழர்கள். காற்றின் துணை கொண்டு தான் இந்த கப்பலை வந்து நம்ம முன்னோர்கள் வந்து செலுத்தினாங்க. அந்த திறத்தை வந்து சங்க பாடலின் வழியாக நம்ம அறிந்து கொள்ள போகிறோம். அதனுடைய நூல்வழியை பற்றி தெரிஞ்சுக்கலாம். மருதன் இளநாகனார் சங்க கால புலவர்களில் ஒருவர். அதாவது மருதன் இளநாகர இளநாகனார் இவர் வந்து சங்க புலவர்களில் ஒருவர். கலித்தொகையில் உள்ள மருதத்திணையில வந்து முப்பத்தைந்து பாடல்களை ஒரே ஆளை பாடியிருக்கிறார். அதனால தான் இவருக்கு வந்து அவருடைய பேரில் வந்து மருதன் அப்படிங்கிற பேரை சேர்த்திருக்காங்க. மருதத்திணை பாடுவதில் வல்லவர் இந்த இளநாகனார். அதனால தான் அவரோட பேர் மருதன் இளநாகனார். மருதன் இளநாகனார் என அழைக்கப்படுகிறார். அகநானூறு எட்டு தொகை நூல்களில் ஒன்று. இந்த இதில் வந்து எட்டு தொகை நூலில் அகநானூறு அப்படிங்கிற ஒரு பகுதி. புலவர் பலரால் பாடப்பட்ட நானூறு பாடல்களை கொண்டது. அதாவது இந்த எட்டு தொகையில் இருக்கக்கூடிய அகநானூறு அதில் வந்து புலவர்கள் பலரும் பாடியிருக்கிறாங்க. அதில் வந்து மொத்தம் நானூறு பாடல்கள் இருக்குது. இந்நூலினை வந்து நெடுந்தொகை அப்படின்னு அழைப்பாங்க. இந்நூலில் இருக்கக்கூடிய இருநூற்றி ஐம்பத்தைந்தாம் பாடல் தான் நமக்கு பாடப்பகுதியாக தரப்பட்டுள்ளது.
அந்த எட்டு தொகை நூல்களில் ஒன்றுன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? இந்த எட்டு தொகை நூல்கள் எதெல்லாம்னா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. இதெல்லாம் நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. நமக்கு தரப்பட்டுள்ளது வந்து நெடுந்தொகை அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நானூறு பாடல்களை கொண்டதுன்னு பார்த்தோம் இல்லையா? அதில் வந்து நெடுந்தொகை அப்படிங்கிற நூல்லேருந்து நமக்கு பாடப்பகுதி தந்திருக்கிறாங்க. சரியா? இப்போ வந்து நம்ம பா அந்த அகநானூறில் இருக்கக்கூடிய எட்டு தொகை நூல், எட்டு தொகை நூலில் இருக்கக்கூடிய அகநானூறு, அகநானூறில் இருக்கக்கூடிய நெடுந்தொகை, அந்த நூலில் இருந்து தான் நமக்கு பாடப்பகுதி தரப்பட்டுள்ளது. இப்போ பாடலை பார்க்கலாம். உலகிழந்த தன்ன உருகெழு வங்கம் புலவு திரை பெருங்கடல் நீரிடை போல இரவும் எல்லையும் அசைவு இன்று ஆகி விரைவு செலல் இயற்கை வங்கூழ் ஆட்ட கோடு உயர்தினி மணல் அகன்துறை நீகான் மாட உள்ளெறி மருகும் அறிந்து ஒய்ய. உலகிழந்த தென்ன உருகெழு வங்கம் புலவுத்திரை பெருங்கடல் நீரிடை போல இரவும் எல்லையும் அசைவு இன்றி ஆகி விரைவு விரைசலல் இறை இயற்கை வங்கூழ் ஆட்ட கோடு உயர்தினி மணல் அகந்துறை நீகான் மாட உள்ளெறி மருகுங் அறிந்து ஒய்ய. அதாவது உலகம் புடை பெயர்ந்தது போன்ற, உலகம் முழுவதும் வந்து அழகாக காட்சியளிக்கும் இல்லையா? அந்த உலகம் புடை பெயர்ந்தது போல அந்த அழகு பொருந்திய அந்த தோற்றத்தை உடையது நாவாய். நாவாய் அப்படின்னா கப்பல் அப்படின்னு சொல்லுவாங்க. வங்கம் அப்படின்னாலும் கப்பல் தான், நாவாய்ன்னு சொல்லக்கூடியதும் கப்பல் தான். அதாவது உலகத்தில் இருக்கிற அத்தனை வசதிகளும் அந்த கப்பலுக்குள்ளாடி இருக்கும். நம்ம ஒரு வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு என்னெல்லாம் தேவையோ எல்லாமே அந்த கப்பலுக்குள்ளே இருக்கும். அதனால தான் அப்படி சொல்கிறாங்க, உலகம் புடை பெயர்ந்தது போன்ற அந்த அழகு கொண்டது இந்த நாவாய். புலவுத்திரை பெருங்கடல் நீரிடை போல, அதாவது புலால் நாற்றமுடைய அந்த நம்ம மணற்பகுதியில் வந்து நம்ம கடலில் வந்து எப்போவுமே அந்த மீனினுடைய அந்த நமக்கு அந்த புலவுத்திரை அப்படின்னா அந்த கடலுக்கு ஒரு வாசனை இருக்கும், நாற்றம் அப்படின்னு சொல்கிறாங்க. மீன், கடல் தண்ணி அதெல்லாம் ஒரு ஸ்மெல் வரும். அந்த நாற்றமுடைய அலை வீசும் பெரிய கடலின் நீரை பிளந்து கொண்டு, போல அப்படின்னா பிளக்க, அந்த நீர் நீரில் அந்த கப்பல் செல்லும்போது நீரை பிளந்துட்டு போனது மாதிரி இருக்கும். அதுதான் அப்படி சொல்கிறாங்க. அப்போது அந்த நாற்றமுடைய அந்த கடலில் வந்து அந்த பெருங்கடல் வந்து என்ன செய்யுமா, அந்த அலை வீசும் அந்த கடலினுடைய நீரை பிளந்து கொண்டு இந்த நாவாய் செல்லும்.
இரவும் எல்லையும் அசைவு இன்றி ஆகி, அதாவது இரவும், எல் அப்படின்னா பகல், இரவு பகல், இரவும் பகலும் ஒரு இடத்துல நிற்காது, தங்காமல் அது என்ன செய்யும், அந்த வீற்றினோட வீசுகின்ற அந்த காற்றினுடைய அந்த இதுக்கு ஏற்ப அது என்ன செய்யும், அந்த கப்பல் வந்து சென்று கொண்டே இருக்கும். காற்றானது நாவாயை, அதாவது கப்பலை அசைத்து சென்று கொண்டே இருக்கும். விரைவு செலல் இயற்கை வங்கூல் ஆட்ட, காற்று எந்த திசையில் போகுதோ அதற்கு ஏற்றவாறு இந்த கப்பலும் சென்று கொண்டே இருக்கும். வங்கம் அப்படின்னா கப்பல் அப்படின்னு அர்த்தம். கோடு உயர் திணி மணல், அதாவது உயர்ந்த கரையை உடைய மணல் நிறைந்த துறைமுகம். துறைமுகத்துக்கு அந்த கடல் பகுதியில் எப்போவுமே மணற்பாங்கான இடம். அப்போ கோடு உயர்னா அகன்ற மணல் பரப்பினை உடைய இடம்தான் கடற்பகுதி. அதில் என்ன செய்வோம், துறைமுகத்தில் வந்து கலங்கரை விளக்கம் இருக்கும். எதற்காக, கப்பலை வந்து திசை காட்டுறதுக்காக அங்கே கலங்கரை விளக்கம் இருக்கும். அதிலிருந்து வரக்கூடிய அந்த திசை, அந்த ஒளி எங்கே வருதோ அந்த திசையை நோக்கி அந்த நாவாய் ஓட்டுபவன் என்ன செய்வான், நாவாயை செலுத்துவான். மாட உள்ளெறி, மாட உள்ளெறினா மாடம் அப்படின்னு சொல்கிறது கரங் கலங்கரை விளக்கம், அதனுடைய அந்த ஒளியை அறிந்து, சரியா. மருங்கொரு மருங்கு அறிந்துனா அதனுடைய அந்த அந்த திசை, அந்த வெளிச்சம் எங்கே வருதோ அந்த திசையை நோக்கி கடற்பகுதிக்கு வருவதற்கு என்ன செய்வான், அந்த திசை எங்கே, அந்த ஒளி எங்கே வீசுதோ அது சை அது வரக்கூடிய அந்த திசையில நோக்கி என்ன செய்வானா, கப் நாவாயை நாவாய் செலுத்துபவன் வந்து அந்த கப்பலை ஓட்டுவான். அதுதான் அதில் சொல்லியிருக்கிறாங்க. கோடு உயர் திணி மணல், அந்த மணற்பாங்கான கடற்பகுதி, அந்த கரைப்பகுதியை நோக்கி கலங்கரை விளக்கின் அந்த ஒளி ஒளிக்கு ஏற்ப அந்த கப்பலானது அந்த பகுதியை நோக்கி வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை எழுதினவர் மருதன் இளநாகனார். இப்போ அதனுடைய சொல்லும் பொருளும் பார்க்கலாம். உரு அப்படின்னா அழகு, போல பிளக்க, வங்கூழ் காற்று, நீகான நாவாய் ஓட்டுபவன், வங்கம் கப்பல், எல் பகல், கோடு உயர் கரை உயர்ந்த, மாட உள்ளெறி கரங்க கலங்கரை விளக்கம். பாடலின் பொருள்: உலகம் புடைபெயர்ந்தது போன்ற அழகு பொருந்திய தோற்றத்தை உடையது நாவாய். அது புலால் நாற்றமுடைய அலை வீசும் பெரிய கடலின் நீரை பிளந்து கொண்டு செல்லும். இரவும் பகலும் ஓரிடத்து தங்காமல் வீசுகின்ற காற்றானது நாவாயை அசைத்து செலுத்தும். உர உயர்ந்த கரையை உடைய மணல் நிறைந்த துறைமுகத்தில் கலங்கரை விளக்கத்தின் ஒளியால் திசை அறிந்து நாவாய் ஓட்டுபவன் நாவாயை செலுத்துவான்.
இப்போ அதனுடைய மதிப்பீட்டு பகுதி, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. வேயா மாடம் அப்படின்னா சாந்தினால் பூசப்பட்ட அந்த மாடம். உறவு நீர் அழுவம், இதில் வந்து அழுவம் அப்படிங்கிற சொல்லின் பொருள் வந்து கடல். கடலின் துறை அறியாமல் கலங்குவன மரக்கலங்கள். தூண் என்னும் பொருள் தரும் சொல் வந்து மதலை. மதலை அப்படின்னா என்னது? அந்த மதலை அப்படின்னா அந்த கலங்கரை விளக்கத்தை தான் சொல்லியிருக்கிறாங்க. தூண், தூண் போன்ற பகுதி தான் மதலை. இந்த பகுதி உங்களுக்கு புரிந்திருக்கும்னு.